இருக்கிறவராக இருக்கிற ஒரு மினியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உம்முடைய வலது கரம் உன்னதமானது. வேத வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒன்பது பதிமூன்று. உமக்கு வல்லமையுள்ள புயம் இருக்கிறது, உம்முடைய கரம் பராக்கிரம் உள்ளது, உம்முடைய வலது கரம் உன்னதமானது. இந்த உலகத்தை காணும் போது நாம் கர்த்தருடைய மகிமையை ஒவ்வொன்றிலும் பார்க்க முடியும். வானங்கள் அவருடைய அதிசயங்களை துதிக்கின்றது. அவரே சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர். அதன் அலைகள் எழும்பும்போது அவைகளை அடங்க பண்ணுகிறார். கர்த்தருக்கு ஒப்பானவன் யார்? அவர் ஒரு காரியத்தை சொன்னால் அதை நிச்சயமாக செய்வார். நேபுகாத் நேச்சர் ராஜா தன்னை குறித்து பெருமை பாராட்டி, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினாலும் என் மகிமை பிரதாபத்திற்கென்று நான் கட்டிய மகா பாபிலோன் என் ராஜ்யத்திற்கு அரண்மனை என்று சொன்னான். இந்த வார்த்தை ராஜாவின் வாயில் இருக்கும்போதே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, ராஜ்யபாரம் உன்னை விட்டு நீங்கிற்று, மனுஷன் நின்று தள்ளப்படுவாய் என்று சொல்ல கேட்டான். குறிப்பிட்ட காலங்கள் மிருகங்களைப் போல சஞ்சரித்த அவன் தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து பார்த்தான். அவனுடைய புத்தி அவனுக்கு திரும்பி வந்தது. அப்பொழுது அவன் உன்னதமானவரை ஸ்தோத்தரித்து என்றென்றைக்கும் ஜீவித்திருக்கிறவரை புகழ்ந்து மகிமைப்படுத்தினான். தன் நிலையை அறிந்தவனாய் பூமியின் குடிகள் எல்லாம் ஒன்றுமில்லை என்று எண்ணப்படுகிறார்கள். அவர் தமது சித்தத்தின்படி வானத்தின் சேனையையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்க ஒருவனும் இல்லை என்ற வெளிப்பாட்டை பெற்றான். அநேக வேளைகளில் நம்மை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் பல தீமைகளினின்று நம்மை காப்பாற்றின கர்த்தர் நமக்குண்டு. இந்த ராஜ்யம் முழுவதும் எல்லா வல்லமைகளும் துரைத்தனங்களும் மகிமையும் அவருடைய ஆளுகைக்குட்பட்டது. ஒருவேளை இந்த நாளிலும் கூட கர்த்தர் இவைகளை செய்யக்கூடுமா? வேதாகமத்தில் செய்தது போன்று நிஜ வாழ்க்கையில், அதுவும் தனிப்பட்ட என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் செய்வாரா என்ற கேள்வி இருக்குமானால், நிச்சயமாக உங்கள் மனதில் தோன்றுகிற ஒரு சின்ன காரியமானாலும் அல்லது ஒரு பெரிய சாத்தியமற்ற காரியமாக இருந்தாலும் அவருடைய கரத்தால் அவைகளை செய்து முடிக்க முடியும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இன்றும் உம்முடைய வல்லமையுள்ள பராக்கிரமம் உள்ள உன்னதமான கரத்தையே நாங்கள் நம்பியிருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.